பூமர் அங்கிள் சேனலில் இன்ட்ரடக்ஷன் இது வரைக்கும் பார்க்காதவங்க டைம் இருந்தால் லிங்க்ல போய் பாருங்கள். That will explain you what is this channel is all about. நிறைய விஷயங்கள் தோணலாம் பேசலாம்னு தோணுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு பிடிச்ச பாட்டை கேட்கலான்னு தோணுச்சு. What you say? இந்த பாட்டு கேளுங்க, நம்ம இதில் இருந்து பேசுவோம்.
இன்பமும் காதலும் இயற்கையின் நீதி, ஏற்ற தாழ்வுகள் மனிதனின் ஜாதி. பாரில் இயற்கை படைத்ததை எல்லாம் பாவி மனிதன் பிரித்து வைத்தானே. மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான்.
பாட்டு கேட்டிருப்பீங்க, நிறைய பேருக்கு இந்த பாட்டு ஏற்கனவே கேட்டிருப்பீங்க. கேட்காதவங்க தெரிஞ்சுக்கோங்க. This is from the movie called Paava Mannippu. 1961 வந்தது, சிவாஜி சாரோட நடிப்பில். அருமையான படம். நிறைய இதை பற்றி பேசிட்டே இருக்கலாம். மேபி பழைய படங்கள் பழைய பாடல்கள் பற்றி பேசுறதுக்கு ஒரு தனி எபிசோடு கூட நம்ம பண்ணலாம். பட் இந்த விஷயத்தை ஏன் நான் சொல்றேன்னா, இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் எப்படி இருந்தான், அவன் எப்படியெல்லாம் மாறிட்டான், என்ன இன்ஸ்பிரேஷன் என்னென்னலாம் பண்ணான் அப்படின்றத அழகாக அந்த கவிஞர் விளக்கியிருப்பார் அந்த பாடலை. ரொம்ப ரொம்ப நீட்டாக ஸ்லோவாக ஒரு ஜேர்னி மாதிரி நம்மளை அப்படியே அந்த சைக்கிள் டிராவல் அப்படியே கொண்டு போயிருப்பாங்க. இதில் ஒரு லைன் வரும், இன்பமும் காதலும் இயற்கையின் நியதி. இன்பமும் காதலும் இயற்கையின் நீதி அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு சந்தோஷமா இருக்கிறதும் ஆசைப்படுறதோ இல்லை காதல் வயப்படுறதோ it's a natural process. இந்த so called emotion of love, இங்க எமோஷன் அப்படின்னு நான் ஏன் அதை சொல்றேன்னா, இந்த பாட்டுல காதல் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல அந்த மாதிரி நிறைய உண்டு. குறிப்பிட்ட உணர்வுக்கு குறிப்பிட்ட வார்த்தையை யூஸ் பண்ண முடியும். That's a beauty of Tamil. மற்ற எல்லா லாங்குவேஜுமே நல்ல லாங்குவேஜ் தான். யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சலைச்சவங்க இல்லை. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க லாங்குவேஜ் ரொம்ப பெருசாக தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ரைட்டு.
யாரா இருந்தாலும், எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா இருந்தாலும் எங்க அப்பா தான் எனக்கு பெருசு. அந்த மாதிரி மற்ற எல்லா மொழிகளும் இருந்தாலும் பெஸ்ட்டாக இருந்தாலும் எனக்கு என் மொழி பெஸ்ட்டு. ஸோ அதை யாரும் விட்டு கொடுத்துடவும் கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கலாச்சார ரீதியாகவும் அது ரொம்ப முக்கியம். தமிழில் பார்த்தீங்கன்னா இன்பம், காதல், காமம், ஆசை, பாசம், நேசம் அப்படின்னு நிறைய வேரியன்ஸ் உண்டு எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு. இங்கிலீஷ்ல அது கிடையாது. லவ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. I love my dog, I love my mother, I love my wife. அது அப்படிதான் இருக்கு. ஓகேவா? அது தப்பு ரைட்டுலாம் நம்ம அதுக்குள்ள போவேணாம். அங்க ஒரு வார்த்தை தான் இருக்கு எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு. பட் தமிழ் அப்படி கிடையாது. ஸோ இங்க அந்த கவிஞர் வந்து காதல் அப்படின்ற அந்த ஒரு எமோஷனை சொல்லியிருக்காரு. ஏன் மற்ற எல்லா எமோஷனும் விட்டுட்டு இதை மட்டும் சொல்லியிருக்காருன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்ன்றதுனால. ஒரு மனிதனுக்கு காதல் வயப்படுவதுன்றது ரொம்ப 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 முக்கியம். To be in love, to fall in love is very important for your emotional growth. To experience happiness and to make others happy is also a very important emotion to experience life. இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய ஹெவினஸ் இந்த காலகட்டத்தில் வந்து சேர்ந்துருச்சு. நம்மளா உருவாக்குனதான், யாரும் நம்ம மேலே திணிக்கல. ஏன்னா இன்னைக்கு ஒரு மனுஷனுடைய வளர்ச்சி, வெற்றி அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னு இந்த சமுதாயம் பேச பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் இன்னைக்கு வெற்றினாலே ஒரு வெற்றியா பெற்றவன்னா அவனுக்கு ஒரு நல்ல குடும்பம் இருக்குப்பா, அவனுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான உடம்பு இருக்கு, ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் இருக்கு, அழகா அறிவா ஆரோக்கியமா பசங்க இருக்கு, அவனுடைய வசதி வாய்ப்புகள் முன்ன பின்ன இருந்தாலும் இதெல்லாம் இருந்தா ஒருத்தன் சக்சஸ்ஃபுல் பர்சன், ஹாப்பிப்பா, பிளஸ்டுப்பா அப்படின்ற அந்த ஃபீலிங் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு அது கம்மியாயிட்டே வருது. இன்னைக்கு ஒருத்தன் ஜெயிச்சவன் வெற்றியாளன்னா அவன் பெரிய பணக்காரனா இருக்கணும், அவன்கிட்ட நிறைய பணம் இருக்கணும், காரு, வீடு, பங்களா இருக்கணும், நிறைய வெளிநாட்டுக்கு போகணும், அப்படிதான்ற மாதிரியான ஒரு விஷயம். இந்த தேடுதல்லையே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அடிப்படை விஷயங்கள் நிறைய விட ஆரம்பிச்சிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயமா தான் நான் இந்த ரெண்டுத்தையும் பார்க்குறேன். To be happy and to fall in love, very important emotion. தண்ணீர் தேசம் அப்படின்னு ஒரு புக்கு, வாய்ப்பு இருந்தால் எல்லாரும் அதை படிங்க. It's a love story. கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதியிருப்பார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரி வரும். இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம வந்து மூச்சு காற்றை விற்று ஃபேன் காற்று வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு என்னை பாதிச்ச ரொம்ப முக்கியமான ஒரு வரி அது. மூச்சு காற்றை விற்று ஃபேன் காற்று வாங்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு எதை கொடுத்து எதை அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற அந்த ஒரு சிந்தனை இருக்கு பார்த்தீங்களா? அந்த ரொம்ப ஹெவியான டீப்பான ஒரு தாட் ப்ராசஸ்.
இன்னைக்கு இந்த process of achieving success in life நம்மளோட அடிப்படை எமோஷன்ஸ் நிறைய தொலைச்சிக்கிட்டே வரோம். இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னாலே இதெல்லாம் இருந்தாதான் எனக்கு சந்தோஷம், இதெல்லாம் அச்சீவ் பண்ணாதான் நான் ஹாப்பி அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு பைசா செலவு பண்ண தேவையில்லை. இந்த பாட்டுல வர அந்த லைனே அதை தாங்க சொல்லுது. இன்பமும் காதலும் இயற்கை நீதி. நேச்சுரலாவே நமக்கு கிஃப்ட் பண்ணப்பட்ட இந்த ரெண்டு எமோஷன்ஸை இன்னைக்கு நம்ம காசு கொடுத்து இல்ல செலவு பண்ணி என்ஜாய் பண்ற மன கட்டாயத்துக்கு வந்துட்டோம். இப்ப காதல் என்ற ஒரு வார்த்தையை எடுத்துக்கோங்களேன். எவ்வளவு பேர் இதை நீங்க ஒத்துப்பீங்க? இன்னைக்கு ஒரு நாகரிகம் வளர்ந்ததுக்கு காரணமே காதல் தான். இன்னும் நிறைய படங்கள்லயோ புத்தகங்களையோ நீங்க படிச்சிருப்பீங்க. எப்போ வந்து ஒருத்தர் மேல நம்ம ஆசைப்படுறோமோ, அவங்களை நம்ம ஜெயிக்க நினைக்கிறோமோ, அப்போ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளை நம்ம பிரதிபலிக்க ஆரம்பிக்கிறோம். பொருளாதார ரீதியில இருந்து நம்மளோட பேச்சு, சிந்தனை, நடவடிக்கையில இருந்து எவ்வளவு முக்கியமான விஷயம் பாருங்க. Transforms. Love can transform a person into a better person. That journey is very important. இன்னைக்கு அதை விட்டுட்டு நம்ம லவ்வை வேற மாதிரி டிஃபைன் பண்ணி இன்னைக்கு அதுக்கு நிறைய வேற வேற பேர் கொடுத்து அதோடைய பிரம்மாண்டமான உணர்வுகளை ஒரு சின்ன ஜார்ல அடைக்க போயிட்டு இருக்கோம். நேரா பார்த்து பேசுறதுக்கு வாய்ப்பு எந்த அளவுக்கு கம்மி ஆயிடுச்சுன்னா டெக்னாலஜி அட்வென்ட்னால இன்னைக்கு emotions are not expressed in person. எப்போ அந்த டிட்டாச்மெண்ட் வந்துருச்சோ அப்பவே இதை நம்ம தொலைக்க ஆரம்பிச்சிடும். அதுவே பாதி ஹாப்பினஸ்க்கு கம்மியாகவும் ஆயிடுது. இன்னைக்கு இந்த அடிப்படை உணர்வான இன்பமும் காதலும் இயற்கை நீதினு சொல்ற இந்த ஒரு நேச்சுரல் எமோஷன்ஸ் அண்ட் ஃபினாமினனை நம்ம இன்னைக்கு ரொம்ப ஆர்டிஃபிஷியலா மாற்றி கொண்டு போறோமோன்ற ஒரு ஃபீலிங் இருக்கு. இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு நமக்கு நிறைய பேருக்கு தெரியல. நான் நிறைய பேர்கிட்ட பேசுறப்போ இதெல்லாம் இல்லை, அதனால எனக்கு நிம்மதியா போச்சு. Correct, I agree. But சந்தோஷமா இருக்கிறதுக்கு இதெல்லாம் இருந்தாதான் சந்தோஷமா இருக்கணும் அவசியம் இல்லை. ஃப்ரீயா பைசா செலவு இல்லாம சந்தோஷமா இருக்க முடியும் நம்மளால. பிடிச்ச படத்தை பார்த்தாலே அந்த 2-3 மணி நேரத்துக்கு நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும். பிடிச்ச பாட்டு கேட்டாலே அந்த 5 நிமிஷத்துக்கு நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும். பிடிச்ச நபர்களோட நம்ம பயணிக்க ஆரம்பிச்சாலே அந்த உறவுக்குள்ள நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும். பிடிச்ச இடங்களுக்கு போய் உட்காரணும், அது தனியா உட்காரணும் இல்ல பிடிச்சவங்களோட போய் உட்காரணும், சந்தோஷமா இருக்க முடியும். நிறைய விஷயங்கள் நம்ம சுத்தி இருக்கு. பட் இன்னைக்கு நம்ம ஒரு வேகமான ஒரு வாழ்க்கையின் ஓட்டத்துல இயற்கையா உணர வேண்டிய சில இந்த எமோஷன்ஸை நம்ம ரொம்ப சிரமப்பட்டு அதுக்கு பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை நோக்கி போயிட்டு இருக்கோன்றதான் நான் ஃபீல் பண்றேன். இது சரியா தப்பா தெரியாது, எதிர்காலம் தான் சொல்லணும். So technology, advent of globalisation, importance of money, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளோட மேன்மைக்காக வந்ததுன்னா அதில் நல்லதும் இருக்கும், அதில் ஆப்போசிட் ரியாக்ஷனும் உண்டு. அந்த மாதிரி ஒரு உணர்வாக தான் நான் இதை பார்க்குறேன். மூச்சு காற்றை விற்று ஃபேன் காற்று தேடுறோமோ அப்படின்றதான் என்னுடைய கருத்து. யோசிங்க. நல்ல ஒரு காதல், நல்ல ஒரு உறவு நம்மளை ரொம்ப சந்தோஷப்படுத்தும். And be very wise, because the person whom you select to fall in love, to spend your entire life, can make your life or break your life. அதை மறந்துடாதீங்க. உங்களை எவ்வளோக்கு எவ்வளோ முழுசாக புரிஞ்சுக்கிறீங்களோ அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் உங்கள் உறவில் உங்களை சார்ந்தவங்களை உங்களை சுற்றி இருக்க நடத்த கரெக்டாக புரிஞ்சுக்கிற சக்தி உங்களுக்கு வரும். எப்போ உங்களை உங்களால் பெட்டராக புரிஞ்சிக்க முடியுதோ மற்றவங்கள பெட்டராக புரிஞ்சிக்க முடியும். மற்ற உறவுகளை நம்மளால் பெட்டராக புரிஞ்சுக்கிறப்போ அந்த உறவுலேருந்து நமக்கு கிடைக்கிற அன்பாக இருக்கட்டும், பாசமாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், நேசமாக இருக்கட்டும், மிகப்பெரிய சந்தோஷங்களை கொடுக்கும் அப்படின்றது என்னோட தாழ்மையான கருத்து. இந்த கருத்து உங்களுக்கு சரின்னு பட்டதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இல்லை அதுக்கு மாற்று கருத்து இருக்குன்னா தயவு செய்து சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க என்கிட்ட சொல்லுங்க. சேர்ந்து பயணிப்போம். புதுசாக நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம், தெரிஞ்சதை பகிர்ந்துக்கலாம். மீண்டும் சந்திப்போம்.